Hi friends, இப்போ வந்து முருங்கைக்கீரை பருப்பு பொடி பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு வாணல் வச்சு ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன கட்டி பெருங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் கட் பண்ணி போட்டு நம்ம வந்து இதை வந்து பொரிச்சுப்போம். இதோட வந்து நான் வந்து உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். வெள்ளை உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துப்போம் நம்ம. அதாவது ஒரு ஐம்பது கிராம் அளவு சேர்த்துக்கிறேன் நான். இப்போ இதை வந்து நல்லா செவக்க வறுத்துப்போம். இது வறுத்துக்கிட்டு இதை வறுத்துக்கிட்டே இருக்கும்போதே நம்ம வந்து ஒரு கொஞ்ச நாழி கழித்து நம்ம வந்து இதோட துவரம்பருப்பையும் சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பையும் சேர்த்து நல்லா வந்து எல்லாத்தையும் செவக்காக வறுத்துறோம். இதில் வந்து முருங்கைக்கீரை வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து உருவலை அப்படியே வந்து நீங்கள் போட்டு கழுவிட்டு அப்படியே ஈரத்தெல்லாம் போன பிறகு நம்ம வந்து துணியில் மூடி வச்சோம்னா மறுநாள் எல்லாம் கொட்டிடும். அதை வந்து மூணு நாள் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து உளுந்து நல்லா செவரட்டும். இந்த மாதிரி நீங்கள் ச இதில் வந்து ஒரு பத்து மிளகு சேர்த்து ஒரு பத்தில் ஒரு அஞ்சாறு மிளகு சேர்த்துக்கிறேன் ஒரு வாசனைக்கு. இது நல்லா செவக்க வறுத்துப்போம். இதோட வந்து நான் வந்து துவரம்பருப்பு இந்த சிகப்பு மிளகாய் வந்து ஒரு ஆறு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதை வறுத்துக்கிறேன் நான். நல்லா செவக்க வறுத்து இதோட நான் வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நீங்கள் முருங்கைக்கீரை பருப்பு பொடி சேர்த்து சாப்பிடும்போது உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். முருங்கைக்கீரையில் வந்து அந்தளவு சத்து இருக்குது, ஹை ப்ரோட்டீன் இருக்குது, நார் சத்து இருக்குது, அயன் இருக்குது. இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்தால் கருவேப்பிலை அதையும் வந்து இதோட உருவி சேர்த்துக்கிறேன். இதோட மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நான் இதோட சேர்த்துக்கிறேன் நான். இதில் வந்து நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது வயிற்றுள்ள புண்ணுலாம் வந்து முருங்கைக்கீரை பவுடர் சாப்பிடும்போது வயிற்றுள்ள புண்ணுலாம் விலகும், அல்சர் குறையும். இதோட வந்து ஆஸ்மா பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது, முடி கொட்டாது. இந்த அதனால் வந்து நீங்கள் அடிக்கடி இது மாதிரி முருங்கைக்கீரை பவு பவுட்ரோ அல்லது முருங்கைக்கீரை ஜூஸோ இதை சேர்த்துங்க. அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது ஹீமோக்ளோபின் வந்து உங்களுக்கு வந்து நிறைய கிடைக்கும். இப்போ இந்த கருவேப்பிலையும் நான் வந்து இதோட நான் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து அப்படியே கழுவி போட்டிருக்கேன் நான். இப்போ இதெல்லாம் க வறுத்து எடுத்து வச்சுட்டு இதே வாணல்லையே நான் வந்து இந்த முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் இதோட சேர்த்துட்டு வறுத்துப்போம். இது வந்து ரொம்ப நாள் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த சூட்டுலேயே லேசாக வறுத்தா போதும். இதனுடைய பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகும் அப்போ. அதனால தான் நான் வந்து இது வறுத்துட்டு பவுட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து செவந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். மாற்றிட்டு அதே வாணலிலே நான் வந்து முருங்கைக்கீரையும் அப்படியே வந்து சூடு பண்ணிக்கிறேன். இது ரொம்ப நாள் சூடு பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் கையால் தொட்டு பார்த்தாவே நல்லா வந்து சத்தம் கேட்கும், முறை முறைன்னு அப்படியே நொறுங்குற சத்தம் கேட்கும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சூடு பண்ணுனா போதும். இதில் உள்ள பழுத்த இலையெல்லாம் எடுத்துடலாம். பெரிய பெரிய காம்பு எடுத்துருங்க, சின்ன காம்பு இருந்தால் பரவாயில்ல. இப்போ இதை வந்து எடுத்து நல்லா சூடு பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த பருப்பெல்லாம் நான் வந்து அரைச்சிட்றேன். அரைச்சிட்டு அதுக்கு பிறகு வந்து இந்த முருங்கை இலையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இது வந்து சாத்தில் சுடு சாத்தில் நல்லா ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் ஒரு ரெண்டு ஸ்பூனை போட்டுங்க. போட்டுட்டு இதில் நெய் ஊற்றிக்கலாம், அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது உடம்பு வந்து அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். இது முருங்கைக்கீரையில் வந்து அவ்வளோ விதமான சத்துக்கள் இருக்குது. இது பவர் ஹவுஸ்னு கூட சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
இப்போ வந்து முருங்கைக்கீரை வந்து உங்களுக்கு வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டு நல்லா நம்ம கையால் தொட்டு பார்க்கும்போது நல்லா வந்து இது அப்படியே நல்லா நொறுங்குது. அதனால் நான் வந்து இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டிலேயே நம்ம வந்து வறுத்துக்கலாம். ரொம்ப நாழி வந்து அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருந்தால் அந்த க முருங்கைக்கீரை கலர் வந்து மாறிடும். இதில் ஒவ்வொரு இலை வந்து எனக்கு பழுத்த இலையெல்லாம் எடுத்துட்டேன். இது வந்து இந்த வறுத்ததுலேயே அந்த கலர் இந்த மாதிரி வந்திருக்கு. இங்கே பருப்புலேயே வந்து ஒரு சின்ன துண்டு, அது வந்து விரலி மஞ்சள் இருந்ததுன்னா சமையலுக்கு சேர்த்துக்கிற மாதிரி அந்த மஞ்சள் இருந்தால் கூட நீங்கள் வந்து அதை ஒரு நல்லா உடச்சிட்டு அதே நீங்கள் வந்து வறுத்துக்கலாம். ஆனால் என்கிட்ட மஞ்சள் இல்லை, மஞ்சள் தூள் வந்து வீட்டிலே அரைச்ச மஞ்சள் தூள் தான் இது. இதை நான் வந்து லேசாக கொஞ்சம் சூடு பண்ணிக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது பவுடரோட நம்ம வந்து இந்த முருங்கைக்கீரை பவுடரோட இதை சேர்த்துக்கிட்டங்கும்போது கெட்டு போகாது உங்களுக்கு. உப்பும் சேர்த்துருக்கோம், அதனால் வந்து இது ரொம்ப நாள் வரைக்கும் வரும். இது இதையும் சேர்த்து நான் வந்து இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம உடம்புல உள்ள பல வியாதிகள்லாம் போகுது. சின்ன குழந்தைங்க வந்து ரொம்ப இதை கொடுத்துட்டு வரும்போது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து ரத்தம் வந்து நல்லா வந்து இந்த ஹீமோக்ளோபின்லாம் அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கிது. இப்போ இதோட நான் வந்து இந்த மஞ்சளையும் சேர்த்து நான் அரைச்சிட்டு அதோட பவுட்ரையும் முருங்கைக்கீரையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.